என்னை பார்த்தா இந்த அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் எப்படி இருக்குன்னு தெரியல. காலையில் எழுந்துச்சி என்னை ரொம்ப டென்ஷன் படுத்துறது இந்த விஷயத்துக்கு தான். காலையில் எழுந்துச்சி தலை சீவணும், பவுடர் அடிக்கணும்னு நான் கத்திக்கிட்டே கிடப்பேன். ரெண்டு பேரும் காதிலே வாங்க மாட்டாங்க. அப்பாவும் பொண்ணும் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக விளையாண்டுட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் ஒருத்தி கத்துறது காதில் விழுகுதான்னு கேட்டாலும் ஆஹா, அவங்க அப்பா சொல்லுவாங்க கொன்று சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்தா உடனே அம்மா கொன்னுடுவேன், மூக்கை வெட்டிடுவேன்னு இது என்ன மிரட்டிகிட்டு இருக்கும். ஒரு வழியாக மல்லு கட்டி அவளுக்கு நான் தலை சீவி பவுடர் அடித்து ட்ரெஸ்லாம் பண்ணி கீழே கூட்டு போகிறதுக்காட்டியும் எனக்கு உண்மையிலே தலை சுற்றி மயக்கமே வந்துடும். அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. நான் கத்திக்கிட்டே தான் கிடப்பேன். இன்னும் எவ்வளோ நாளைக்கு இவ கூட கத்த போகிறேன்னு தெரியல. அப்படியே கீழே போய் சாப்பாடு ஊட்டிட்டு காலையிலே நியூஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அஜித்குமார்னு ஒரு அண்ணனை போலீஸ்காரங்க அடித்து கொன்னது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நியூஸை பார்க்கும் போதெல்லாம் பெற்றவங்களா அவங்க எவ்வளோ மனசு பதறி இருக்கும்னு நினச்சி இந்த வாரம் வர நியூஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுத்துது மனசை. ஏன் தான் இப்படிலாம் நடக்குதுன்னே தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.